அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். அன்னை மகாலட்சுமியின் அருளோடும் அம்மையப்பன் அருளாசிகளுடனும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். அன்னை மகாலட்சுமிக்கு உகந்த இந்நன்னாளிலே அனைத்து ஐஸ்வர்யங்களையும் நிறைவாக பெற்று நிறைவான வாழ்வு பெற எம்பெருமான் ஈசன் அனைவருக்கும் அருள் புரிவாராக. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அன்னையின் அருளானது அனைவருக்கும் பரிபூரணமாக அமையட்டும். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லனையெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே. என்றும் நம்மை தாயாக உடனிருந்து காக்கும் நம் அன்னை அபிராமியின் அருளானது அனைவருக்கும் பரிபூரணமாக அமையட்டும். அவளது அருளால் அனைத்து குறைகளும் நீங்கி நிறைவான வாழ்வு பெற என்றும் அவள் திருவடி பற்றுவோமாக. சிவாய நம. சுட்டறுத்தல் பகுதியில் ஐந்தாவது பாடலை விளக்கத்துடன் பார்ப்போம். வண்ணம் தான் செய்யதன்று வெளிதே அன்று அநேகன் ஏகன் அணு அணுவில் இறந்தாய் என்றங்கு எண்ணம்தான் தடுமாறி இமையோர் கூட்டம் எதுமாறு அறியாத எந்தாயுந்தன் வண்ணம்தான் அது காட்டி வடிவு காட்டி மலர்கழல்கள் அவை காட்டி வழியற்றேனே. திண்ணம்தான் பிறவாமல் காத்தாட்கொண்டாய் திண்ணம்தான் பிறவாமல் காத்து ஆட்கொண்டாய் எம்பெருமான் என் சொல்லி சிந்திக்கேனே எம்பெருமான் என் சொல்லி சிந்திக்கேனே. தேவர்கள் உன் திறம் முதலானவற்றையும் உள் உருவம் ஒன்றா பலவா என்பதனையும் அறியாமல் தடுமாறி நிற்க என்னை தடுத்து உன் வண்ணம் காட்டி திருவடி காட்டி வடிவம் காட்டி என்னை ஆட்கொண்டனையே உன்னை குறித்து என்னவென்று புகழ்வேன் நான்.
இறைவா, தேவர்கள் அனைவரும் உன் திறத்தை அறியாமல் தடுமாறி நிற்கும் பொழுது என்னையும் ஒரு ஆளாக ஆட்கொண்டு உன் திருவடியில் ஓரிடம் தந்ததற்கு நான் நின் புகழை என்னவென்று கூறுவேன் என்று இறைவனது புகழை கூறும் விதமாக இப்பாடல் வரிகள். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம் தில்லையம்பலம். சிவாய நம.